அத்த. என்னடி இவ்ளோ அவசரம்? அதான் அத்த, நான் மருமகளா இந்த வீட்டுக்கு வந்து ஒரு வருஷம் ஆச்சு. அதுக்கு என்ன இப்போ வீட்டு முன்னாடி டென்ட் போட்டு ஆனிவர்சரி செய்யணுங்கிறியா? அது இல்ல அத்த, ஒரு வருஷமா எங்க அம்மாவை நான் பார்க்கவே இல்ல. ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்பா ஞாபகம் வந்துகிட்டே இருக்கு அத்த. சரி சரி, நான் ஃபோன் போட்டு ரெண்டு மூணு நாள்ல வர சொல்றேன். நீ போ, போய் காவேரிக்கு பஜ்ஜி செஞ்சு வை போ. பஜ்ஜி செஞ்சதுக்கு அப்புறம் நான் போயிட்டு வரவா அத்த? முதல்ல போய் பலகாரம் பண்ணு, அப்புறமா யோசிக்கலாம். நான் பண்ண மாட்டேன்னு சொல்லல அத்த, பலகாரம் பண்ணிட்டு போயிட்டு வரேன்னு சொன்னேன். ஏய் என்னடி எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க? நான் சொல்ற வேலையை செய்யலனாலும் எதிர்த்து பேசினாலும் எனக்கு பயங்கரமா கோவம் வரும். இந்த வருஷம் மட்டும் இல்ல, வர்ற வருஷமும் உங்க அம்மா வீட்டுக்கு போக முடியாது, அவங்கள பார்க்கவும் முடியாது. நானும் பெண் தானே அத்த. இப்ப இல்லன்னு யாரு சொன்னாடி? நீ பெண் தான், ஆனா அர்த்தம் பர்த்தம் இல்லாத ஒரு ஆளு. பொம்பளை புள்ளையா பொறந்த என் பையனுக்கு பொண்டாட்டியா வந்த. அப்படின்னா உங்க மருமகளா நான் வரலையா அத்த? உண்மைய சொல்லு அனாமிகா, என்னைக்காவது நான் உன்னை மருமகளா பாத்திருக்கனா? இல்ல அத்த, வீட்டு வேலைக்காரியா தான் பாத்திருக்கீங்க. மீந்த குழம்பு சோறு இருந்தா அதை சாப்பிடணுவீங்க. மத்த நாட்கள்ல தண்ணிய குடிச்சிட்டு படுக்க சொல்லுவீங்க. நீ மருமக இல்லன்னு இவ்ளோ தெள்ள தெளிவா புரியுது. அப்படி இருக்கும்போது என்கிட்ட நான் மருமகளா பொண்ணான்னு கேட்டுக்கிட்டு இருக்கியே. ஏன் அத்தை இப்படிலாம் பேசுறீங்க? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நீங்க பார்க்க வரும்போது இதையெல்லாம் சொல்லவே இல்ல. நீங்க இப்படி நடந்துப்பீங்கன்னு சொல்லவே இல்லையே. நீ மருமகளா என் வீட்டுக்கு வந்தேன்னா வீட்ல ஒளி வீசுன்னு சொன்னீங்க. இப்ப மட்டும் அப்படின்னு கண்ணீர் விட ஆரம்பிச்சுட்டா அனாமிகா. என்னடி வார்த்தைக்கு வார்த்தை வந்துகிட்டே இருக்கு. என் பொண்ணு காவேரி இந்த வீட்டுக்கு விளக்கு அவ தான். இந்த வீட்டுக்கு விளக்கு நீ கிடையாது. அது இந்த ஜென்மத்துல நடக்காது அப்படின்னு சொன்ன உடனேயே பையன் ரமேஷ் சந்தோஷமா அங்க வந்தான். அம்மா, காவேரி ஃபோன் பண்ணாமா. என்னடா அப்பா சொல்ற? தங்கச்சி ஃபோன் பண்ணாளா? எப்படி இருக்காப்பா? நீயே பேசுமா, அவ லைன்ல தான் இருக்கா அப்படின்னு போனை சாரதா கிட்ட கொடுத்தான். அம்மா காவேரி, நல்லா இருக்கியாம்மா? உன் மாமியார் வீட்ல உன்னை நல்லா பாத்துக்கறாங்களா? உன் புருஷனை கைக்குள்ள போட்டு வச்சிருக்கியா? அம்மா, எனக்கு என் அத்தை வீட்ல எந்த பிரச்சனையும் இல்லம்மா. மகாராணி மாதிரி பாத்துக்கறாங்க. உன் வீட்ல தான் எனக்கு எந்த மரியாதையும் கிடைக்க மாட்டுது. துரதிருஷ்டம் மருமக ரூபத்துல வந்ததுன்னா நாத்தனாருக்கு மரியாதை கௌரவம் இதெல்லாம் எங்க இருந்து கிடைக்கும்? எல்லாம் என் தலையெழுத்து. சரிம்மா, நான் நாளைக்கு வரேன். ரயில்வே ஸ்டேஷனுக்கு கார் எடுத்துட்டு வர சொல்லு, அண்ணன் கிட்ட சொல்லிடு. என்னம்மா சொல்ற நீ? நாளைக்கு வீட்டுக்கு வரியா? அம்மா, நான் முன்னாடியே சொல்றேன், இந்த தடவை என்னோட மரியாதையில கொஞ்சம் கூட குறை இருக்க கூடாது. அவர் கூட வந்துட்டு இருக்காரு. ஐயையோ, மருமகனை கூட்டிட்டு வாமா, உன் மரியாதை குறையாம பாத்துக்கறேன். நான் இருக்கேன்ல, நான் நல்லா பாத்துக்கறேன்டிமா. சரி, நாளைக்கு வரோம்மா.
சரிம்மா. இப்படி சாரதா ரொம்ப சந்தோஷமா போன வச்சாங்க. தம்பி ரமேஷா, நாளைக்கு தங்கச்சியும் மாமாவும் வராங்க. அப்படின்னா நாளைக்கு வீட்ல பண்டிகை. சாதாரணமா இல்லப்பா, பெரும் பண்டிகை. ஏ அனாமிகா, மார்க்கெட்டுக்கு போய் மார்கண்டை எலும்பு வாங்கிக்கிட்டு வா. வீட்டுக்கு தோரணம் கட்டு. அதுக்கப்புறமா காவேரிக்கு பிடிச்ச லட்டுவ பண்ணணும், பலகாரம் பண்ணணும். அத்த, என் நாத்தனார் மட்டும் அவ பொறந்த வீட்டுக்கு ரெண்டு மூணு தடவை வரா. ஒவ்வொரு பண்டிகைக்கும் வந்துடுறா. நீங்க அவள கூப்பிட்ட உடனே இங்க வந்துடுறா. ஆனா நான் மட்டும் வருஷத்துக்கு ஒரு தடவை கூட என் பொறந்த வீட்டுக்கு போக கூடாதா? எங்க அம்மா அப்பாவை பார்க்க கூடாதா? என்னது இது அத்த, இது எப்படி நியாயமாகும்? போதும், ஏற்கனவே ரொம்ப பேசிட்ட. கிளம்பு, போய் என் பொண்ணுக்கு புடிச்சதையெல்லாம் வாங்கிக்கிட்டு வா. அனாமிகா ரொம்ப கவலையா கிச்சனுக்குள்ள போனா. பல மணி நேரமா கஷ்டப்பட்டு லட்டு செஞ்சா. இன்னும் எவ்ளோ நேரம்டி? சீக்கிரமா செய். சீக்கிரமா போயி பூ தோரணம் எல்லாம் வாங்கிக்கிட்டு வரணும்ல. பத்தாயிரம் ரூபாய் போட்டு சேர் வாங்கணும். இப்பவே போறேன் அத்த, பணத்தை கொடுங்க அப்படின்னு அனாமிகா கிட்ட பணக்கட்டை கொடுத்தாங்க சாரதா. அத்த, ஐநூறு ரூபாய்க்கு ஒரு புடவை வாங்கிக்கிறேன்னு உங்ககிட்ட கேட்டதும் என்ன பிரச்சனை பண்ணீங்க. உங்க அம்மா அப்பா கொடுத்த பணக்கட்டு என் பீரோல இல்லன்னு என்ன அழ வச்சீங்க. ஒரு சேர் வாங்கறதுக்காக பத்தாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கீங்க. நான் உங்க கண்ணுக்கு பொண்ணா தெரியலையா அத்த? தேவையில்லாம பேசாத, போ போய் வேலைய பாரு. அனாமிகா அங்கிருந்து போனா. சாரதா ஆபீஸ்ல இருக்க பிரசாத்துக்கு ஃபோன் பண்ணி காவேரி வரப்போற விஷயத்த பத்தி சொன்னாங்க. பத்து நாளைக்கு முன்னாடி தானே பொண்ணும் மாப்பிளையும் வந்தாங்க, மறுபடியும் ஏன் வராங்க? உங்க கிட்ட போய் சொன்ன பாருங்க, என்ன அடிச்சுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நாட்கள் போயிட்டே இருந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி அனாமிகா தூங்காம வீட்டை பெருக்கி தொடச்சா, மாவிள தோரணங்கள் கட்டுனா, வீட்டை நல்லா டெக்கரேட் பண்ணி வாசல் தெளிச்சு கலர் கோலம் போட்டா. அப்படியே காலையில விடிஞ்சிருச்சு. காவேரி வீட்டுக்கு வந்திருந்தா. வாவ் அம்மா, வீடு சூப்பரா இருக்கு. சமையல் வாசனை கமகமன்னு இருக்கே. உனக்கு புடிச்சதை தாம்மா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ வந்தாலே போதுமா, வீடே பண்டிகையா இருக்கும். முக்கியமா மனசு ரொம்ப அமைதியா இருக்கு அப்படின்னு சாரதா சொல்றத அனாமிகா நின்னு பாத்துட்டு இருந்தா. என்னடி என் பொண்ண இப்படி முறைச்சுக்கிட்டு இருக்க, கண்ணு வைக்கிறியா அப்படின்னு சொன்னதும் அனாமிகாவோட மனசு ரொம்ப கவலைப்பட்டுச்சு. வாங்க எல்லாரும் போய் சாப்பிடலாம். எல்லாரும் சாப்பிடுறதுக்கு வந்து உட்கார்ந்தாங்க. அனாமிகா கண்ணீரோட எல்லாருக்கும் சாப்பாடு போட்டா. எல்லாரும் ஆனந்தமா சாப்பிட்டாங்க. சாயந்தரம் அனாமிகாவை வீட்ல விட்டுட்டு எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா வெளியில போனாங்க. என்னவோ இந்த மாமியாருங்க தன்னோட பொண்ணு தான் வீட்ல எவ்ளோ நல்லா வளர்ந்திருக்காளோ அதே மாதிரி ஒரு மருமகளும் கூட அவ வீட்ல செல்லமா குறும்புத்தனமா சந்தோஷமா வளர்ந்திருப்பான்னு புரிஞ்சுக்காம போறாங்க. இது பதிலே இல்லாத கேள்வி அப்படின்னு சாப்பிடுறதுக்காக வந்து பார்த்தா சாப்பாடே கிடையாது. எல்லா பாத்திரமும் காலி. அனாமிகாவால வேதனை தாங்க முடியல. தன்னோட அம்மா அப்பாவ மனசுக்குள்ளார நினைச்சுக்கிட்டு கண்ணீர் விட்டு அழுதுட்டு நின்னுட்டு இருந்தா. கண்ணீரை தொடச்சுக்கிட்டா. சாயந்தரம் ஆகும்போது சாரதா, பிரசாத், ரமேஷ் மட்டும் வீட்டுக்கு வந்தாங்க. அத்த, காவேரியும் அர்ஜுனனும் எங்க? உன் சமையல் பிடிக்காம போயிட்டாங்க, இனிமே வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஐயோ அத்த, சாப்பாடு ரொம்ப நல்லா பண்ணிருந்தேனே, எதையும் குறைச்சு போடல, எல்லாவித மரியாதையையும் தானே கொடுத்தேன்.
நீங்களாவது நம்புங்க மாமா, நான் காவேரிக்கு எந்த குறையும் வைக்கல.
எனக்கு எல்லாமே தெரியும்மா. நீ இவ்ளோ நல்லவளா இருக்கறதுனால தான் இவங்களோட கூத்து இன்னமும் நடந்துட்டு இருக்கு.
அப்படின்னு பிரசாத் சொல்லிட்டு இருக்கும்போது சாரதா கிச்சன்ல வழுக்கி விழுந்துட்டா. கால் உடைஞ்சு போச்சு. பெட்ல படுத்துட்டு இருந்தாங்க. டாக்டர் வந்து பார்த்து கட்டு போட்டாரு. அன்னையில இருந்து அனாமிகா படுத்து ஓய்வு கூட எடுக்காம எல்லா வேலையும் பேக் டு பேக் செஞ்சுக்கிட்டே இருந்தா. பொண்ணு காவேரிக்கு விஷயம் தெரிஞ்சும் பார்க்க கூட அவ அந்த வீட்டு பக்கம் வரல. ஒரு வாரம் அப்படியே போச்சு. அப்பப்ப காவேரி ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தா. அதுதானே தவிர ஒரு நேரம் பார்த்து தன்னோட ஹஸ்பண்ட கூட்டிட்டு வந்து அம்மாவை பார்க்கவே இல்ல. மருமக அனாமிகா மட்டும் ரொம்ப பக்கத்துல இருந்து ஜாகிரதையா மாமியார பாத்துக்கிட்டா.
எப்படி இருக்கு சாரதா?
பரவாயில்லங்க.
ஒரு தடவ கூட உன் பொண்ணு உன்ன பாக்க வரலல்ல?
வரலையேன்னு கவலைப்படுறத விட்டுட்டு எதுக்காக வரலன்னு யோசிக்கணுங்க நம்ம.
அப்படின்னா உன் மருமக அனாமிகாவ அவங்க அம்மாவ பாக்க அனுப்பாம எப்படி தடுத்து நிறுத்துறியோ, நம்ம மகள கூட அவங்க மாமியார் உன்ன பாக்க விடாம தடுக்கறாங்களோ?
என்னங்க சொல்றீங்க நீங்க?
நீ உன்னோட உயிர் மாதிரி நினைக்கிற உன்னோட மக உன் கால் உடைஞ்சிருச்சுன்னு சொல்லியும் வந்து பாக்கவே இல்ல இல்லையா? ஒரு அம்மாவா அவள நினைச்சு நீ எவ்ளோ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியோ, அதே மாதிரி தானே அனாமிகாவோட அம்மாவும் கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க.
சாரதா கண்ணீர் விட்டாங்க. அந்த நேரத்துல அனாமிகாவ புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க எப்போதுமே மக மருமகளுக்கு பாகுபாடு காட்டுவாங்க. ஆனா தன்னோட மருமக தன்னோட மகளை விடவே அதிகமா அன்பு காட்டியிருக்கா. மருமகளே அப்படின்னு அன்பா கூப்பிட்டாங்க. அனாமிகா அங்க வந்து நின்னா. என்ன மன்னிச்சிருமா, நான் ரொம்ப அநியாயம் பண்ணிட்டேம்மா. அப்படிலாம் நினைக்காதீங்க அத்த. இன்னையில இருந்து நீ என் மருமக இல்லம்மா, என் மக. போயே உங்க அம்மாவை பாத்துட்டு வா. அனாமிகாக்கு கண்ணீரே வந்துருச்சு. ரமேஷ் சிறு புன்னகைய கொடுத்து அனாமிகாவை பார்த்தான். சந்தோஷமா வெளிய வந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னான். சரி அண்ணா, நானும் அவரும் வீட்டுக்கு வரோம் அப்படின்னு சொல்லி போனை வச்சுட்டா. அனாமிகாவும் சாரதாவும் அன்பா பேசிக்கிட்டு இருந்தாங்க. காவேரியும் அர்ஜுனனும் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்து சந்தோஷப்பட்டான். அந்த வீட்ல இப்போ அன்பு, மரியாதை, கௌரவம் எல்லாம் இருந்தது. அன்னையில இருந்து சாரதா பொண்ணு மருமக அப்படிங்கிற பாகுபாடு இல்லாம சமமா பார்க்க ஆரம்பிச்சாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.